ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 121 8ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்துல கூட பாதுகாப்பை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தேவன் உங்கள் மீது அக்கறை உள்ளவராக தேவன் செயல்பட்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் சுகத்தோடும் பலத்தோடும் ஜீவனோடும் இருக்கிறோம் என்றால் அவருடைய பாதுகாப்பு தான். இந்த பாதுகாப்பை தேவன் ஒவ்வொரு நாள் நமக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த 121ஆம் சங்கீதம் முழுவதும் பாதுகாப்பை குறித்து தேவன் செய்கிற நன்மைகள், பாதுகாப்பு எப்படிப்பட்டது என்பதை தான் இது மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி வசனத்துல முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து என்றால் நாம் எங்கு சென்றாலும் எங்கு சென்றோமோ அங்கிருந்து திரும்பி வீடு வரைக்கும் ஒவ்வொரு நாளிலும் தேவன் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். என்றைக்கு நாம் தேவனோடு கூட ஐக்கியமா இருக்கிறோமோ, தேவனை பற்றி கொண்டிருக்கிறோமோ, அவரை நேசிக்கிறோமோ, ஒவ்வொரு நாளிலும் தேவன் நம்முடைய போக்கை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நாம் வீட்டிலிருந்து எந்த தேசத்திற்கு, எந்த கடைசியில உலகத்தின் கடைசி பரியந்தம் நீங்கள் எங்கெல்லாம் எதற்கெல்லாம் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் தேவன் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பயணங்கள் இருக்கிறது. பயணத்தின் போது பாதுகாப்பு கொடுக்கிறவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதை உணர வேண்டும். ஏனென்றால் இந்த வேத வசனம் சொல்கிற கர்த்தர் உன் போக்கையும் என்று சொல்லியிருக்கிற ஒவ்வொரு நாள் அதிகாலையில எழுந்து நாம் ஒவ்வொரு நாளிலும் அநேக பயணங்கள், வேலை நிமித்தமாக, தொழிலின் நிமித்தமாக, ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் அநேக காரியங்களுக்காக மனிதர்கள் பயணம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா போக்கையும் தேவன் பாதுகாத்து வருகிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது உன் வரத்தையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். போகும்போது தேவன் நம்மை பாதுகாக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் திரும்பி வரும்போதும் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார் என்று அநேகர் உலகத்துல நம்மோடு கூட வருவார்கள். பாதி பயணத்தில் அவர்கள் சென்று விடுவார்கள். இன்னும் ஒரு சிலர் போகும்போது வருவார்கள், திரும்பி வரும்போது வர இயலாது என்று அவர்கள் அறிவித்து விடுவார்கள். ஆனால் தேவன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மோடு கூட நாம் பிறந்தது முதல் இந்த நாள் வரைக்கும் தேவன் உங்கள் போக்கையும் உங்கள் வரத்தையும் பாதுகாத்திருக்கிறார். அநேகருடைய பாதுகாப்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அதனால் இந்த பாதுகாப்பை கொடுக்கிற தேவனை ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் அவர் நன்றியோடு துதித்து அவர் கொடுத்த பாதுகாப்புக்காக நன்றி என்று ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள். இன்னும் உங்கள் வாழ்க்கையில உங்கள் போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதித்து பாதுகாத்து உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாக்கிற தேவன். நாங்கள் எங்கு சென்றாலும் எங்கள் வரத்தையும் போக்கையும் நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், பாதுகாக்கிற தேவன். எங்களுடைய எல்லா போக்கையும் எல்லா வரத்தையும் நீர் பாதுகாத்து நடத்தினீங்களே, அதற்காக நன்றி. இனியும் நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.